Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோவில் முக்கியமாக Pakistan Iran இரண்டு நாடுகளுக்கு இடையே நிலவக்கூடிய பதற்றம் குறித்து இந்த வீடியோவில் நாம் ஆராயலாம். நண்பர்களே வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். நண்பர்களே, வீடியோவை கடைசி வரை பாருங்கள். கடைசி வரை முக்கியமான செய்திகள் இதில் கூறப்பட்டே வந்து கொண்டு இருக்கின்றன. ஆகவே தற்போதுள்ள நாட்டு நிலைமை, உலக நடப்புகளை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, நேற்று 16/1/2024 ஆண்டு Iran Pakistan இன் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல் நடத்தியுள்ளது. நண்பர்களே, இரண்டு நாடுகள் நட்பு நாடுகளாக இருந்தாலுமே பல வகையில் இரண்டு நாடுகளுக்கு இடையே பலவிதமான டென்ஷன்கள் நிலவி வந்து கொண்டிருந்தன. இந்த தாக்குதலுக்கு முக்கிய காரணம் என்ன என்பதனை நாம் இந்த வீடியோவில் ஆராயலாம். இந்த தாக்குதலானது பலூச்சிஸ்தான் மாநிலத்தில் உள்ள ஜெய்ஸ் அல் அடல் என்று சொல்லக்கூடிய போராளிகள் குழுக்கள் மீது குறிவைத்து மிக கச்சிதமாக இலக்கின் மீது Iran ட்ரோன்களையும் மிசைல்களையும் அனுப்பி தாக்குதல் நடத்தியுள்ளது. நண்பர்களே, இதில் துரதிருஷ்டவசமாக 2 குழந்தைகள் இறந்துள்ளதாக தெரிகிறது. 4 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நண்பர்களே, இது வேண்டுமென்றே Iran Pakistan மீது இந்த Missile அனுப்பி தாக்குதல் நடத்தவில்லை. ஏற்கனவே ஒரு மாதத்திற்கு முன்பாக Pakistan இல் உள்ள ஜெய்ஸ் அல் அடல் என்று சொல்லக்கூடிய இந்த போராளி குழுக்களானது, ஜஸ்டிஸ் ஆர்மி என்று சொல்லக்கூடிய இந்த போராளி குழுக்கள் ஒரு மாதத்திற்கு முன்பாக Iran இல் உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மீது தாக்குதல் நடத்தி அங்கிருந்த ஏராளமான மக்களையும் அந்த போலீஸ் அதிகாரிகளையும் கொன்றுள்ள நண்பர்களே, பழிவாங்கும் நோக்கத்துடன் தான் Iran நாடு Pakistan இன் பலூச்சிஸ்தான் மாநிலத்தில் உள்ள இந்த போராளி குழுக்கள் மீது தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிகிறது. Iran Pakistan மற்றும் China வின் அருகில் உள்ள ஒரு நாடு. Pakistan உடன் ஏறக்குறைய 959 கிலோமீட்டர் பார்டரை கொண்டுள்ளது Iran நாடு. இந்த போராளி குழுக்கள் 2012ஆம் ஆண்டு Pakistan இல் தங்கள் போராட்டத்தை ஆரம்பித்ததாகவும் இவர்கள் பெரும்பாலும் சன்னி முஸ்லிம்களை சேர்ந்தவர்கள் எனவும் கூறப்படுகிறது. நமது Indraiya News நண்பர்களுக்கு நன்கு தெரியும், Iran நாடு ஷியா முஸ்லிம்கள் அதிகமாக உள்ள நாடு. அந்த ஷியா முஸ்லிம் நாட்டில் உள்ள சிஸ்தான் பலூச்சிஸ்தான் என்ற மாநிலத்தில் கொஞ்சம் சன்னி முஸ்லிம்கள் உள்ளனர். அந்த சன்னி முஸ்லிம்களை இந்த Iran ஐ சேர்ந்த ஷியா முஸ்லிம்கள் கொடுமைப்படுத்தி பல வருடங்களாக அவர்களை கஷ்டப்படுத்தி வருகின்றார்கள். ஆகவே அதற்கு பழிவாங்கும் நோக்கத்துடன் இந்த Pakistan இல் உள்ள இந்த சன்னி முஸ்லீமை சேர்ந்த இந்த ஜெய்ஸ் அல் எடன் என்று சொல்லக்கூடிய இந்த போராளி குழுக்கள் அங்கே பல ஆண்டுகளாக தாக்குதல் நடத்தி வருகிறது. ஏற்கனவே இந்த ஜெய்ஷ் அல் அடல் என்று சொல்லக்கூடிய இந்த போராளி குழுக்கள் மீது ஏற்கனவே Iran நாடு பல முறை நடவடிக்கை எடுத்துள்ளது. Pakistan ஐயும் 2 வருடங்களுக்கு முன்னதாகவே பயங்கரமாக எச்சரித்தது Iran நாடு. நீங்கள் தீவிரவாதத்தை வளர்த்து வருகிறீர்கள், எங்கள் நாட்டில் ஏராளமான பிரச்சனைகளை உருவாக்கி வருகிறீர்கள் என்று ஏற்கனவே Iran நாடு Pakistan ஐ எச்சரித்தது. இதிலிருந்து ஒன்று நமக்கு தெரிகிறது நண்பர்களே, உலகம் முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்வார்கள், Pakistan தீவிரவாதத்தை உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகள் மீதும் தனது கைகளை விரித்து அங்கு தாக்குதல் நடத்தி வருகிறது என்பது இது ஒரு உதாரணம். இவ்வாறு பல உதாரணங்கள் பல வருடங்களாக நடந்துள்ளன. நாங்கள் தீவிரவாதத்தை வளர்க்கவில்லை, தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்று Pakistan பல வருடங்களாக கூறி வருவது ஒழிய அது முற்றிலும் பொய் என்பது நமது Indraiya News நண்பர்களுக்கு தெரியும். இவர்கள் தீவிரவாதத்தை வளர்ப்பதை தவிர இவர்கள் வேறு எந்த வேலையும் Pakistan நாட்டில் அங்குள்ள அரசோ அங்குள்ள இராணுவமோ செய்வதில்லை நண்பர்களே. ஆகவே இந்த போராளி குழுக்களை கட்டுப்படுத்துவதற்காக Iran நாடு நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் என்று கூறி வருகிறது. அது மட்டுமல்ல, இது ஏற்கனவே Irak நாட்டின் மீதும் Syria மீதும் இதே போன்று மிசைல்கள் மற்றும் ட்ரோன்களை தாக்கி அழித்த பின்பு மூன்றாவதாக Pakistan இல் உள்ள இந்த போராளி குழுக்கள் மீது Iran தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு Pakistan கண்டனம் தெரிவித்துள்ளது. எங்களது இறையாண்மையை நீங்கள் மீறியுள்ளீர்கள். இரு நாடுகளுக்கும் உடைய நட்புறவு நல்ல முறையில் இருக்கும்போது, இரண்டு நாடுகளுக்கும் உடைய கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும்போது பேச்சுவார்த்தை என்று ஒன்று நடத்தாமல் திடீரென்று எங்களுக்கு எந்த விதமான முன்னறிவிப்பும் தெரிவிக்காமல் எங்கள் நாட்டில் உள்ள பலுச்சிஸ்தான் மாநிலத்தின் மீது தாக்குதல் நடத்தியது மிகப்பெரிய தவறு என்று அந்த நாடு Pakistan Iran ஐ எச்சரித்துள்ளது. இதற்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும், விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும் என்று Pakistan எச்சரித்துள்ள நண்பர்களே. பலுச்சிஸ்தான் உலகத்திலேயே 10வது பெரிய நாடு இராணுவ பலத்தில். Iran சற்று குறைவான பலம் கொண்டது. ஆகவே Pakistan Iran ஐ தாக்கலாம், நாங்கள் பெரிய இராணுவம் வைத்துள்ளோம், ஏராளமான அட்டாக் ஜெட்ஸ் வைத்துள்ளோம், ஏகப்பட்ட மிசைல்களை வைத்துள்ளோம், அணுகுண்டு வைத்துள்ளோம், நீங்கள் இப்பொழுதுதான் அணுகுண்டு தயாரித்து கொண்டு வருகிறீர்கள், இனியும் தயாரித்து முடிக்கவில்லை Iran என்று கூறிக்கொண்டு Pakistan Iran மீது போர் தொடுக்க செல்லலாம். போர் தொடுக்காது. போர் தொடுப்பதற்கு முக்கியமான ஒரு காரணி என்ன வேண்டும் என்றால் பணம் வேண்டும். Iran இடம் Iran எண்ணெய் விற்று ஏராளமான பணத்தை வைத்துள்ளது. அதனால் அது அமெரிக்காவையே எதிர்த்து வந்துபார் என்று கூறுகிறது. இந்த நிலை Pakistan அதனுடன் சென்று போரிட முடியுமா? Pakistan தனது அணுகுண்டை அந்த நாட்டின் மீது ஏவினால் Pakistan என்ன ஆகும் என்று நமக்கு தெரியாது.
இதை நமது Indraiya News நண்பர்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, Pakistan, China, Iran இது மூன்றுமே நட்பு நாடுகள். China வின் நட்பு நாடு Iran என்பது உங்களுக்கு தெரியும். China வின் ஆல் வெதர் ஃப்ரெண்ட், என்ன கூறினாலும் கேட்போம் என்று சொல்லக்கூடிய ஒரு நட்பு நாடு Pakistan China விற்கு. ஆகவே அது என்ன கூறுகிறது என்றால், இரண்டு நாடுகளையும் அழைத்து இந்த டென்ஷனை குறையுங்கள், வேண்டாத விதத்தில் டென்ஷனை அதிகரிக்காதீர்கள், இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி சுமூகமான தீர்வு காணுங்கள் என்று China கூறுகிறது. நண்பர்களே, காந்தம் எடுத்துக்கொண்டால் வடதுருவம் வடதுருவம் ஒன்றாக இருந்தால் இரண்டுமே அமைதியாக இருக்கும். வடதுருவத்தோடு தென் துருவம் வந்தால் உடனே ஒட்டிக்கொள்ளும், மிக வேகமாக ஒட்டிக்கொள்ளும். அதுபோன்றுதான் நண்பர்களே, ஒரே வகை எண்ணங்கள் கொண்டவர்கள் அமைதியாக இருப்பார்கள். பள்ளிகளில் நன்கு படிக்கும் குழந்தை நன்கு படிக்கும் குழந்தைகளோடு தான் நட்பு கொள்வார்கள். நன்கு படிக்காத குழந்தைகளோடு நன்கு படிக்காத குழந்தைகள் தான் நட்பு கொள்வார்கள். இதுதான் இயற்கை. ஆகவே China கூறுவது எல்லாமே சுத்த பொய். பொய்களை தவிர மற்ற எதுவுமே அவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஏமாற்றுவதை தவிர வேறு எதுவுமே அவர்கள் செய்ய மாட்டார்கள். அந்த வகையிலான அந்த China என்ற காந்தத்தோடு Pakistan சேரும்போது China வை போன்று தானே Pakistan இருக்கும். Pakistan உம் முழுக்க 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 பொய், சொல்வதெல்லாம் பொய், செய்வதெல்லாம் தவறான செயல்கள். அதனால் அந்த நாடு கஷ்டப்பட போகிறது, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறது. China கடந்த 2 வருடங்களாக கொரோனா என்று ஒன்று என்று வந்ததோ அன்றிலிருந்து அது China ஆட்டம் காண ஆரம்பித்து விட்டது. அதனுடைய வருவாய் குறைந்து விட்டது, அதனுடைய ஏற்றுமதி குறைந்து விட்டது, அதன் தொழில் வளர்ச்சி குறைந்து விட்டது, அதனுடைய ரியல் எஸ்டேட் தொழில் குறைந்து விட்டது. திரு ஷி ஜின்பிங் அவர்களுக்கு எதிராக அங்கே மக்கள் பல விதத்தில் போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். சிறிய நாடான Pakistan என்றோ அழிந்து விட்டது. பெரிய நாடான China 2 வருடத்துக்கு முன்னிருந்து அழிய ஆரம்பித்து விட்டது. ஆகவே நண்பர்களே, இயற்கை மீது இயற்கைக்கு எதிராக நாம் யாருக்கும் எந்த கெடுதல் செய்தாலும் இந்த Pakistan ஐ போன்று இந்த China வை போன்றுதான் நாம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும் நண்பர்களே. ஆகவே நாங்கள் உங்கள் நாட்டை தாக்கவில்லை, உங்கள் நாட்டில் நீங்கள் வளர்த்து வரும் போராளிகள் மேல் தான் நாங்கள் தாக்குதலை நடத்தினோம் என்று Iran கூறி வருகிறது. நண்பர்களே, இதில் முக்கியமான விஷயம் என்றால் சுவிட்சர்லாந்து நாட்டில் தவோஸ் நகரில் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் என்ற ஒரு கூட்டம் எல்லா நாடுகளுக்கும் சேர்ந்து நடக்கிறது. அங்கு Iran இன் ஃபாரின் மினிஸ்டர் Pakistan ஃபாரின் மினிஸ்டரை சந்தித்து பேசியுள்ளார். ஆனால் இது எந்த விதமான தகவலும் இதுவரை என்ன பேசினார் என்று வெளியே வரவில்லை. ஆகவே China வானது இரண்டு நாடுகளையும் தற்போது அழைத்து அமைதியாக இருங்கள் என்று கூறியுள்ளது.
நண்பர்களே, அமைதியாக Iran இருக்கலாம். ஆனால் இவர்கள் சென்று அடிக்கடி அந்த நாட்டில் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தால் அந்த நாடு சும்மா இருக்காது அல்லவா? ஆகவே இவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. Pakistan உக்கு நேரடியாக அது தாக்குதல் நடத்தவில்லை, Pakistan அரசை அது எதிர்த்து தாக்குதல் நடத்தவில்லை. ஆகவே Pakistan முன்னேற வேண்டும் என்றால் அந்த Pakistan உள்ள மக்கள் கஷ்டப்படாமல் நல்ல முறையில் வாழ்வதற்கு வழிவகை ஏற்பாடு செய்ய வேண்டுமானால் அங்குள்ள தீவிரவாதத்தை வளர்ப்பதை அந்த Pakistan இன் அரசும் Pakistan இராணுவமும் அதை குறைத்தால் Pakistan இல் உள்ள மக்களும் நன்றாக இருப்பார்கள், மற்ற பக்கத்தில் உள்ள நாடுகளில் உள்ள மக்களும் சுமூகமாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களே, ஏற்கனவே மேற்கு ஆசியாவில் உள்ள நாடுகளில் ஏற்கனவே டென்ஷன் மிக அதிகமாக இருந்து வருகிறது. Israel Hamas போராளிகள் மீது தாக்குதல் நடத்தி காசா பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. இது ஈரானுக்கும் Lebanon போன்ற நாடுகளுக்கும் எகிப்து நாட்டுக்கும் அங்குள்ள மக்களுக்கும் பல்வேறான சிரமங்களை ஏற்படுத்தி வருகிறது. இது மட்டும் இல்லாமல் செங்கடல் வழியாக செல்லக்கூடிய வாணிப கப்பல்களை எல்லாம் ஈரானின் ஆதரவுப்பட்ட அந்த Houthis போராளிகள் இவர்கள் ஏமன் நாட்டில் இருந்து கொண்டு அங்கு அந்த வழியாக செல்லக்கூடிய கப்பல்களை எல்லாம் தாக்கி வருகிறார்கள். இதற்கு எதிர்ப்பாக யூகே மற்றும் US நாடுகள் Syria மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. Syria வில் உள்ள இந்த Houthis போராளிகள் குழுக்களை அழிப்பதற்காக அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. ஆகவே இவ்வாறாக ஆசிய கண்டத்தில் பெரும் பதட்டம் நிலவி வரும் இந்த சூழ்நிலையில் Iran Pakistan இன் மீது அங்குள்ள போராளி குழுக்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. நண்பர்களே, Pakistan உக்கு ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் பகுதியிலிருந்து பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆப்கானிஸ்தான் நாடு அங்குள்ள இராணுவம் Pakistan இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. Pakistan உக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் தற்போது உறவு சரியில்லை. இதே போன்று தெற்கு பக்கம் India பெரும் எதிரி நாடாக Pakistan உக்கு விளங்குகிறது. ஆகவே இந்த இரண்டு நாடுகளும் Pakistan எதிரி நாடுகளாக கருதும் போது தற்போது ஈரானையும் எதிரியாக கருத வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே இருக்கும் பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு தனது மக்களின் நலனுக்காக பாடுபடாமல் இந்த Pakistan அரசு தனது நண்பன் என்று ஓடிச் சென்று ஆப்கானிஸ்தான் உருவாவதற்கு காரணம் தான் தான் என்று சொல்லிக்கொண்டு அங்கு ஓடிய அந்த Pakistan தற்போது ஆப்கானிஸ்தானை எதிரியாக பார்க்கிறது. ஒரே நாடாக இருந்த Pakistan பிரிந்த பிறகு இந்தியாவை பெரும் எதிரி நாடாக பார்க்கிறது. தற்போது தனது நட்பு நாடு என்று சொல்லிக் கொண்டுள்ள ஈரானையும் தற்போது எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. நண்பர்களே, அமெரிக்காவில் உள்ள ஒரு ரிசர்ச் டைரக்டர் என்ன கூறுகிறார் என்றால், இந்த சூழ்நிலையில் Pakistan நிச்சயம் ஈரானின் மீது போர் தொடுப்பதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்கும் என்று அவர் கூறுகிறார்.
அதாவது ஈரானிலிருந்து இந்த ட்ரோன்கள் தாக்குதல் நடத்துவதற்கு Iran நாடு வருத்தம் தெரிவிக்காதவரை, அப்பாலஜி செய்யாதவரை, ஏனென்றால் இவை இரண்டுக்குமே வேண்டிய அளவு கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் உள்ளன. ஆகவே இரண்டு நாடு தூதரவு உறவு அடிப்படையில் Iran Pakistan இடம் மன்னிப்பு கோர வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் Pakistan நிச்சயம் ஈரானை தாக்குவதற்கு வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கும் என்று அவர் கருத்து தெரிவிக்கிறார். நண்பர்களே, ஏற்கனவே UK, US Syria மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் உக்ரைன் மீது ரஷ்யா போர் நடத்தி கொண்டிருக்கிறது. காசா பகுதி மீது Israel போர் நடத்தி கொண்டிருக்கிறது. தற்போது Pakistan Iran மீது தாக்குதல் நடத்தினால் அது முடியுமா என்று தெரியவில்லை. ஏனென்றால் போர் தொடுப்பதற்கு முக்கிய காரணம் பணம் வேண்டும். ஆகவே இந்த வகையில் தொடர்ந்து Pakistan ஆல் போரிட முடியுமா என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். ஆகவே இதன் பொருட்டுத்தான் நமது Indraiya News சேனலில் நாம் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே கூறி வருகிறோம், உலகப் போர் வருவதற்கான சான்சஸ் மிக அதிகமாக உள்ளது நண்பர்களே. இவ்வாறு நீ பெரியவனா நான் பெரியவனா என்று, ஏனென்றால் எல்லாருமே தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்பதை போன்று எல்லா நாடுகளுமே ஆயுதத்தை வாங்கி குவித்து வைத்துள்ளது. அது வெடிக்கிறதா இல்லையா என்பதை சோதனை செய்வதற்காக வேண்டிய இவர்கள் அடுத்த நாட்டின் மீது ஏவி அங்கு தாக்குதல் நடத்தி பார்க்கிறார்கள். இது எவ்வாறு மற்ற நாடுகள் ஒத்துக்கொள்ளும்? ஆகவே தற்காலங்களில் நமது அரசு இதன் பொருட்டு நமது இராணுவத்தை பல வழிகளில் ஒவ்வொரு நாளும் புது புது கண்டுபிடிப்புகளோடு நமது இராணுவம் மிக திறமையாக வளர்ந்து வருகிறது நண்பர்களே. இதை நீங்கள் டிவி போன்ற ஊடகங்களிலும் செய்தித்தாள்கள் போன்ற ஊடகங்களின் வழியாகவும் நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆகவே உலகப்போர் வருவதற்கான சான்சஸ் சற்று அதிகமாகிக் கொண்டே வருகிறது நண்பர்களே.
நண்பர்களே, நேற்றைய முன்தினம் 15/1/2024 அன்று நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் Iran நாட்டிற்கு அரசு முறை பயணமாக சென்றார் என்பதனை நமது Indraiya News சேனலிலும் தெரிவித்துள்ளோம். நண்பர்களே, இவர் Iran சென்று என்ன பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பார் என்பது சற்று யூகித்து பாருங்கள். நண்பர்களே, அந்தந்த நாடும் அந்த நாட்டின் பாதுகாப்பிற்காக தனது ராஜதந்திர நடவடிக்கைகள் மூலம் வெவ்வேறான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கும் நண்பர்களே. அதன் பொருட்டுத்தான் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் Iran சென்றார் என்று நான் கருதுகிறேன். ஆனால் அங்கு என்ன நடந்தது என்பது யாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை. இது ஒரு உலக அரசியலின் சதுரங்க ஆட்டம் நண்பர்களே. நான் ஓரளவு யூகிக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் அதை இந்த சேனலில் வெளியே விட முடியாத நிலை உள்ளது நண்பர்களே. ஆகவே நமது நாடு நமது நாட்டின் பாதுகாப்பிற்காக நமது நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக பல விதங்களில் முயற்சி எடுத்து வருகிறது நண்பர்களே.
நண்பர்களே, இந்த வீடியோ ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கும் போது தற்போது வந்துள்ள மிக முக்கியமான செய்தி, Iran நாட்டில் உள்ள தனது தூதரை Pakistan நாடு திரும்ப அழைத்துக் கொண்டது நண்பர்களே. அதே போன்று ஈரானின் தூதர் Pakistan உக்கு வர வேண்டும். ஆனால் அவர் தற்போது ஈரானில் இருக்கிறார். அவர் மீண்டும் Pakistan உக்கு திரும்புவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று Pakistan தெரிவித்துள்ளது நண்பர்களே. ஆகவே Pakistan இதை ஒரு பெரிய கௌரவ பிரச்சனையாக கருதுகிறது. ஆகவே ஏதாவது ஒரு மிசைலை நாமும் Iran மீது ஏவி பார்ப்போமே என்று ஏவக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால், ஏற்கனவே 20 ஆண்டுகளுக்கு முன்பாக ஈரானுக்கும் Irak குக்கும் இடையே 2-3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்தது நண்பர்களே. அதில் ஏராளமான அழிவுகள். ஈரானுக்கும் Irak குக்கும் நடந்த அந்த போர் முடிவதாக அப்போது தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு சேதாரம், ஏராளமான சேதாரம். அதே போன்று Pakistan அமைதியாக இருந்துவிட்டால் தனது போராளி குழுக்களை கட்டுப்படுத்தி அந்த நாட்டின் மக்களுக்கு, அந்த நாட்டு மக்கள் நன்றாக இருப்பதற்கு வேண்டிய செயல்களை இறங்கிவிட்டால் Pakistan சற்று பொருளாதாரத்தில் மேலே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன நண்பர்களே. ஆனால் அவர்கள் சற்று அவசரப்பட்டு அமெரிக்காவின் தூண்டுதலுக்கு ஈடு கொடுத்து,
ஏனென்றால் Iran அமெரிக்காவுக்கு பிடிக்காது. ஈரானை எப்போது தாக்கலாம், எப்படி தாக்கலாம், எப்படி அதை அழிக்கலாம் என்று அமெரிக்கா காத்து கொண்டிருக்கிறது. ஆகவே Pakistan ஐ தூண்டிவிட்டு Iran மீது போர் தொடுக்க வைக்கலாம் என்ற விதத்தில்,
அல்லது China வின் பேச்சை கேட்காமல் Pakistan Iran மீது ஏவுகணையை ஏவுமானால் சும்மா விடாது.
Iran
Pakistan நான் சண்டைக்கு வரவில்லை என்று சொன்னாலும்
Iran விடாது.
ஆகவே இது போன்ற சூழ்நிலை நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் நமது Indraiya News சேனலின் முக்கியமான பிரார்த்தனை நண்பர்களே. ஏனென்றால் தொடர்ந்து போர் போர் என்று ஒவ்வொரு பக்கமும் நடந்து கொண்டிருந்தால் கஷ்டப்பட போவது நாம் சாதாரண மக்கள்தான். அரிசி விலை உயர்ந்துவிடும், பருப்பு விலை உயர்ந்துவிடும், எண்ணெய் விலை உயர்ந்துவிடும், அனைத்து பொருளின் விலையும் உயர்ந்துவிடும். ஆனால் நமக்கான வேலைவாய்ப்பு கிடைக்குமா, நமக்கு தேவையான வருமானம் கிடைக்குமா என்பதெல்லாம் ஒரு பக்கம் கவனிக்க வேண்டியுள்ளது. ஆகவே இந்த ஆயுதம் பெருக்கம் என்பது ஒவ்வொரு நாட்டிலும் நடந்து கொண்டிருக்கும் வரை இந்த போர் என்ற ஒன்று, மூன்றாவது உலகப் போர் என்று வெகு நாட்களாக தொடர்ந்து நடந்து
ஏராளமான நாடுகள்
பாதிக்கப்பட்ட பின்புதான் உலகம் மறுபடியும் திருந்தும் என்று தெரிகிறது நண்பர்களே. 1945-46 ஆண்டுகளில் நடைபெற்ற இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஏற்கனவே 1914 முதல் 18 வரை முதல் உலகப் போர் நடந்தது. அதற்கு அப்புறம் 30 வருடங்கள் அமைதியாக இருந்தனர். மீண்டும் 30 வருடங்களுக்கு கழித்து ஒரு பெரிய போர் நடந்தது, இரண்டாம் உலகப் போர் 1945இல். ஆகவே தற்போது 2025ஆம் ஆண்டில் மூன்றாம் உலகப் போர் வந்துவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனை நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் இந்த செய்தி அறிக்கையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.